அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பகைவரை பக்கத்தில் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். பகைவரை பக்கத்தில் கூட வரவிடாமல் தடுக்கக்கூடிய இந்த மாந்திரிக முறையை நீங்கள் செய்து பார்த்து உங்களுடைய எதிரிகள் எவராக இருந்தாலும் உங்களை பார்த்த மாத்திரத்தில் தூர ஓடச் செய்ய முடியும். இதை எப்படி செய்வது, எதை பயன்படுத்தி செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் அந்த பகைவர் உங்கள் பக்கத்தில் எப்பொழுதுமே வராமல் செய்யக்கூடிய இந்த முறையினை செய்வதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு கிராம்பு மட்டுமே போதும். அந்த ஒரு கிராம்பை எடுத்து உங்களுடைய எதிரியை மனதில் நினைத்து கொண்டு கிராம்பினை உங்களுடைய வலது கையில் வைத்து இறுக்கமாக மூடிக்கொண்டு அந்த எதிரியினுடைய பெயரை தொடர்ந்து 1008 முறை வடக்கு பக்கமாக நின்று கொண்டு தொடர்ந்து சொல்ல வேண்டும். அவ்வாறு 1008 முறை சொல்லி முடித்த பிறகு அந்த கிராம்பினை பச்சை கற்பூரம் கொண்டு தீமூட்டி அதில் நன்றாக எரித்து எரிந்த கிராம்பினை பொடியாக்கி எப்பொழுதெல்லாம் நீங்கள் உங்களுடைய பகைவரை பார்க்கச் செல்கிறீர்களோ அந்த நேரத்தில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த பொடியை சுத்தமான தேனில் கலந்து மை போல நெற்றியில் வைத்து கொண்டு சென்றால் போதும். எதிரி எதற்காகவும் உங்களுடைய பக்கத்தில் கூட வரமாட்டார். இந்த முறையினை செய்து பகைவரை பக்கத்தில் வராமல் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த முறையில் ஒரு முறை செய்வது ஒரு எதிரிக்கு மட்டுமே பயன் தரும். ஒரே ஒரு எதிரி மட்டும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது முழு பலனையும் தரக்கூடியதாக அமையும். பகைவர் பலராக இருக்கும் பொழுது பல எதிரிகளுக்கும் ஒரே நேரத்தில் இவ்வாறு செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்காக வேறு முறைகளை பயன்படுத்தி பலவிதமான எதிரிகளை ஒரே நேரத்தில் உங்கள் பக்கம் வராமல் பகைவர் அனைவரையும் பார்த்த மாத்திரத்திலேயே ஓடச் செய்யக்கூடிய சர்வசத்துரு வசியமை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படக்கூடிய நபர்கள் அதை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். ஒரே ஒரு எதிரியை பகைவரை உங்கள் பக்கத்தில் வராமல் செய்யக்கூடிய இந்த மையை தயார் செய்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். ஒரு பகைவருக்கோ அல்லது பலவிதமான பகைவர்களுக்கோ பயன்படுத்தக்கூடிய மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பகைவரை பக்கத்தில் கூட வரவிடாத இந்த மையை பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இதுக்கு டைட்டில் வந்து பகைவரை பக்கத்தில் கூட வரவிடாமல் செய்ய ஒரே ஒரு கிராம்பு போதும் அப்படி போட்டுக்கலன்னா, பகைவரை பக்கத்தில் வராமல் தடுக்கும், இல்லை பகைவரை பக்கத்தில் வராமல் தடுக்க ஒரு கிராம்பு போதும் அப்படின்னு இந்த டைட்டில் வச்சுக்கிறது கரெக்டாக இருக்கும்.